vadamadurai aiadmk சார்பில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. வடமதுரை கலைமகள் உயர்நிலைப் பள்ளியில் வேடசந்தூர் தொகுதி அதிமுக சார்பில் முன்னாள் துணை சபாநாயகர் வி பி பாலசுப்ரமணியின் நினைவு மருத்துவமனை, வி பி பி நினைவு அறக்கட்டளை, வராகி கிட்னி சென்டர் இணைந்து சிறுநீரகம் சார்ந்த நோய்களுக்கான இலவச மருத்துவ முகாம் நடத்தினர். இந்த முகாமை அதிமுக மாநில பொருளாளரும் முன்னாள் அமைச்சருமான திண்டுக்கல் சீனிவாசன் துவக்கி வைத்தார். இளைஞர் இளம்பெண்கள் பாசறை மாநில செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான doctor V P B Paramasivam தலைமை வகித்தார். அதிமுக கழக அமைப்பு செயலாளர் மருதராஜ், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான தென்னம்பட்டி பழனிசாமி, மாவட்ட விவசாய பிரிவு செயலாளர் ராஜமோகன் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய செயலாளர்கள் லட்சுமணன், தண்டாயுதம், ஜான்போஸ், பழனியம்மாள், மலர்வண்ணன், பெருமாள், நகர செயலாளர்கள் பாலசுப்ரமணி, ராகுல் பாபா, பாபு ஷேட், அறிவாளி, மணிமாறன், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் மீனாட்சி சிவகுமார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு மதிப்பிலான சிறுநீரகம் சார்ந்த இரத்த பரிசோதனைகள் மற்றும் ஸ்கேன் பரிசோதனைகள் இலவசமாக மேற்கொள்ளப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது.
இந்தியாவுடைய பெருமையை நிலைநாட்டியிருக்கிறார் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். இதுதான் உண்மை. ஆனால் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், கோயம்புத்தூர் ஒருத்தர் வந்தார், பொய்யை திருப்பி திருப்பி சொன்னால் உண்மையாயிரும் சொல்லி அவருடைய காலத்தில் சொன்னார்கள். அவர்கள் நேரத்தை அருமை கருதி எங்களை பேச வைத்திருக்கிற திண்டுக்கலுடைய முதல் மேயர் அன்பிற்குரிய தம்பி திரு வரதராஜ் அவர்கள், விவசாயத்தினுடைய மாவட்ட செயலாளர் அருமை தம்பி டிசிஆர் அவர்களே, அவருடைய மகன் ராகுல் பாபா அவர்களே, அருமை தம்பி முகலியம்பாறை மலர் மலர் மலர்வண்ணன் அவர்களே, அவர் சிவகுமார் அவர்களே.
என்ன அப்படியே பாருங்க சார், பாருங்க.
அடுத்த ஆள், அடுத்த ஆள்.
அப்படியே வந்துருங்க, அப்படியே போட்டோ எடுத்துக்கலாம். அப்படியே நின்னுங்க.